இன்றைக்கி ஒரு கூட்டு ரெசிபி, உருளைக்கிழங்கு கடலைப்பருப்பு சிக்கன் ஈரல் போட்டு ஒரு கூட்டு ரெசிபி. சூப்பரான இருக்கும், ரொம்ப எம்மியாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து முக்கால் கிலோ ஈரல் எடுத்திருக்கேன். ஆ மூணு உருளைக்கிழங்கு பெருசாக உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை பாருங்கள், இதில் வந்து நான் வினிகரு, உப் கல் உப்பு, எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் சேர்த்து இதை கழுவி இருக்கேன். அது ஒரு மாதிரி வாசனை வரும். அதுக்கு அது பத்தாதுன்னு எங்கள் வீட்டுக்காரர் விம் ஜெல் வேறு கொடுத்தாரு, இதையும் போட்டு கழுவு நல்லாயிருக்கும் அப்படின்னு. நான் அதெல்லாம் போடலை, வெறும் இது மட்டுமே போட்டு கழுவி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன், ஒரு கப்பு கடலைப்பருப்பு. இதை வந்து நீங்கள் வந்து குக்கரில் போடலாம். ஆனால் குக்கரில் போட்டால் உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு வராது. இதில் பாத்திரத்தில் செய்யும்போது கொஞ்சம் நேரம் ஆகும், இது வேகும். இந்த கல்லீரல்லாம் கொஞ்சம் நேரம் வேகும். நீங்கள் க பாத்திரத்தில் செய்யும்போது இந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் பிடிக்கும், பரவாயில்ல, நமக்கு டேஸ்ட்டாக இருந்தால் போகிறோம் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் பாத்திரத்துலேயே வச்சு வேக வச்சுக்கோங்க, குக்கரில் போடாதீங்க. இப்போ உருளைக்கிழங்கு போட்டாச்சு, கடலைப்பருப்பும் போட்டாச்சு, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது முழுக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா வேகட்டும். இதை நல்லா வேக வச்சுக்கலாம். அது வரைக்கும் ஒரு மசாலா ஒன்று அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஏழு லவங்கம், சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி. அந்த வாசனை அதில் இருக்கும். அந்த வாசனை நமக்கு எல்லாம் ஒட்டிக்கும் கையிலெல்லாம். எனக்கு பிடிக்காது, அதுக்காக இவ் இவ்வளோ வாசனை பொருளாக அதில் நான் சேர்க்குறேன். சேர்த்து இதை நல்லா மையாக அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு முக்கால்வாசி இது நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஒரு கலக்கு கலக்கி நம்ம பார்த்துடலாம். பார்த்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், முக்கால்வாசி வந்துருச்சு. இப்போ கால்வாசி மறுபடியும் நம்ம மசாலா போடுவோம் இல்லையா, அதோட இது கால்வாசியும் நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும், பண்ணி பாருங்கள், அருமையான சுவையில் இருக்கும். இப்போ இதை அப்படியே கீழே இறக்கி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வேறு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டும். மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். அதுக்காக கொஞ்சம் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா கலர் மாறி வரும். அதுக்காக சாக்லேட் கலர்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த சுருங்கி கொஞ்சம் சாஃப்டாக அந்த வெங்காயம் வந்தால் போதும், அவ்வளோ வந்தால் போதும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு வாசனை பச்சை வாசனைலாம் போகட்டும், வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் பொடி எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் தனியா பொடி எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி எடுத்திருக்கேன். ஏற்கனவே நம்ம மஞ்சப்பொடி உப்பெல்லாம் அதில் போட்டிருக்கோம், வேக வைக்கும்போது போட்டிருக்கோம். அதுக்காக இப்போ நான் மஞ்சப்பொடி எடுக்காமல் இந்த மூணு மட்டுமே எடுத்துக்கிறேன். மிளகாப்பொடி, தனியா பொடி, சீரகப்பொடி. இப்போ இந்த பொடியை எல்லாத்தையும் அதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த மூணு பொடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கோங்க. வதக்கிறது மட்டும்தான் வேலை இதில். நல்லா வதக்குங்க. இப்போ கொஞ்சம் இதில் தண்ணி பத்தலைன்னா நம்ம வேக வச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். கீழே அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம ஊற்றிக்கலாம். நான் அதே மாதிரி ஒரு கரண்டி தண்ணி எடுத்து இதில் ஊற்றிருக்கேன். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் இதை வதக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு தக்காளி மசாலா அரைச்சிருக்கிறோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பச்சை வாசனை கூட போட்டோம், தக்காளியோட வாசனையும் போட்டோம். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு கரண்டி இந்த தண்ணி வேக வச்ச தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்திங்கன்னா பாருங்கள், நம்ம இப்படி வதக்கிட்டு இருக்கும்போதே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்சிட்ருக்கிற எல்லா பொருளையும் அதில் கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. மேற்கொண்டு தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம், இந்த தண்ணியே போதும். இப்போ இதை நல்லா கலந்து உங்களுக்கு உப்பு காரமெல்லாம் போருமான்னு பார்த்துட்டு மேலே நிறையா கொத்தமல்லி தூவி இதை வேக விடுங்க. கொத்தமல்லி தூவி தான் இதை வேக விடணும். எப்போ தான் அந்த வாசனை போவோங்க, அந்த ஒரு மாதிரி வாசனை வருங்க அதில். நான் சும்மா சும்மா சொல்கிறேனேன்னு சொல்லாதீங்க, அந்த வாசனை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது போகிறதுக்கு என்ன வேலை பார்க்கணுமோ எல்லா வேலையும் பார்ப்பேன் நான். அது பாருங்கள், இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா சுருங்கி வந்துருச்சு. நமக்கு இதுதான் போதும். சாதத்தில் போட்டு சாப்பிடுவோம், சரியாக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு கிரேவி மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே கொத்தமல்லி தூவிக்கோங்க. அடுப்பை நிதானமாக வச்சு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் தம்மில் போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கம கம கமன்ற வாசனையோட ஒரு உருளைக்கிழங்கு சிக்கன் ஈரல் ரெடி ஆகிடும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.